Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெங்காயம் தக்காளி சேர்க்காமல் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யறதான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, நான், ஆப்பம், ஊத்தாப்பம், சாதம் எல்லாத்துக்குமே நல்ல பக்காவான சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி சிம்பிளாக 5 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த ரெசிபி செய்யறதுக்கு 20லேருந்து 25 பூண்டு பல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த பூண்டு பல் எல்லாத்தையுமே இடிக்கிற உரலில் மாற்றி ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கங்க. இல்லாட்டி நீங்கள் மிக்சர் ஜாரில் கூட ஒரு 2 பல்ஸ் மோடு விட்டு எடுத்துக்கங்க. லைட்டாக அரைப்பட்டிருக்கும், இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு மண் சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா செவந்து பொரிஞ்சு வரட்டும். உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் செவந்து கடுகு பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு பொரிஞ்சதும் இப்போ இதோட நம்ம இடித்து வச்ச பூண்டை சேர்த்துக்கங்க. சேர்த்து அதை நல்லா செவர வதக்கிக்கங்க. லைட்டாக செவந்து வாசம் வரும், அந்த அளவுக்கு பூண்டை எண்ணெயில் வதக்கிக்கங்க. பாருங்கள், நல்லா வதங்கி பச்சை வாசனை பூரா போயிடுத்து. இப்போ இதோட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1/4 டீஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்துக்கங்க. இது மாதிரி கலந்த பிறகு இதில் அரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. கூடவே இந்த சைடிஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து கலந்துட்டு இது அப்படியே நல்லா ஒரு கொதி வரட்டும். பூண்டெல்லாம் வெந்து நல்லா சாஃப்டாகும். ஒரு கொதி வரட்டும். வந்த பிறகு இப்போ இதோட அரை கப் அளவுக்கு தயிரை நல்லா விஸ்கால அடித்து விட்டு சேர்த்துக்கங்க. அரை கப் அளவுன்றது 100 ml அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். சேர்த்து இது மாதிரி விஸ்காலே கலந்துக்கங்க. கொஞ்சம் திரி திரியாக இல்லாமல் கலந்து வரத்துக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதை அப்படியே மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதித்து கொஞ்சம் திக்காகட்டும். இப்போ சரியாக 3 நிமிஷம் ஆன பிறகு திறக்கிற எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு கொதிச்சு திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. இதை நீங்கள் 2-3 நாள் வரைக்கும் கூட வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். சூப்பராக அருமையாக இருக்கும். வெங்காயம் தக்காளிலாம் சேர்க்காம சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஈஸியான சைடிஷ் ரெசிப்பியை இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, நான், பரோட்டா, ஆப்பம், ஊத்தாப்பம் எல்லாத்துக்கும் பொருத்தமாக சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த பூண்டு கிரேவி ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இதை நீங்கள் சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கும் அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.